ஹாய் மக்களே, வணக்கம். நான் சிவா. இன்றைக்கி நம்ம குட்டி ஸ்டோரியில் பார்த்தீங்கன்னா mahabharatam த்தில் கர்ணனுக்கும் கிருஷ்ணருக்கும் இடையே நடந்த ஒரு கான்வர்சேஷன் தான் பார்க்க போகிறோம். karnan வந்து துரியோதனன் பக்கத்தில் தான் போர் பண்ண போகிறேன் அப்படின்னு முடிவு எடுத்துட்டான். ஸோ துரியோதனன் அதர்ம வழியில் நடக்கிறான் அப்படின்னு சொல்லி karnan கிட்ட கிருஷ்ணர் சொல்கிறாரு. அதுக்கு karnan கிருஷ்ணரை பற்றி கேட்குறாரு. krishna, நான் பிறந்த பொழுது என் தாய் என்னை ஆற்றுல விட்டுட்டாங்க. எல்லாரும் என்னை முறை தவறி பிறந்த குழந்தை அப்படின்னு சொன்னாங்க. இது என் தவறா? நான் சத்திரியன் இல்லை அப்படிங்கிற காரணத்தினால துரோணாச்சாரியார் எனக்கு கல்வி கற்றுத்தர மறுத்துட்டாரு. இது என் தவறா? பரசுராமர் எனக்கு எல்லாம் கற்றுக் கொடுத்தாரு. ஆனால் நான் சத்திரியன் இல்லைன்னு எப்போ தெரிஞ்சதோ எனக்கு கற்றுக் கொடுத்த எல்லாம் மறக்கும்படி எனக்கு சாபம் கொடுத்துட்டாரு. ஒரு தடவை ஒரு பசு தற்செயலாக என்னுடைய அம்புக்கு இரையாயிடுச்சு. அந்த பசுவோட உரிமையாளர் என்னுடைய தவறுக்காக என்னை சபிச்சிட்டாரு. திரௌபதியோட சுயம்பரத்தில் கூட நான் ஒரு தேரோட்டியோட மகன் அப்படிங்கிறதுனாலேயே அவமானப்படுத்தப்பட்டேன். ஏன் குந்தி கூட தன்னுடைய மற்ற மகன்களை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுனால தான் கடைசியாக என்னை தேடி வந்தான். இப்படி என்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாராலையும் நான் வஞ்சிக்கப்பட்ட பொழுது துரியோதனனுடைய அன்புனால மட்டும்தான் எனக்கு எல்லாம் கிடச்சிது. அப்படி இருக்கும் பொழுது அவன் பக்கத்தில் நிற்கிறது எப்படி தப்பாகும் அப்படின்னு கேட்குறாரு. நம்மளால தான் பேச்சிலேயே பெரிய ஆளாச்சே. அவர் சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்கிறாரு. கர்ணா, நீயாவது பரவாயில்ல, என்ன எடுத்துக்க. நான் சிறைச்சாலையில் தான் பிறந்தேன். நான் பிறக்கும் பொழுது எனக்கு மரணம் காத்துட்டு இருந்தது. நான் பிறந்த இரவு அன்றே என்னுடைய பெற்றோர்களிடமிருந்து பிரிக்கப்பட்டேன். நீங்கள்லாம் சின்ன வயசில் வாள், ரதங்கள், குதிரை, யானை, வில், அம்பு இந்த மாதிரி இரைச்சல்களை கேட்டு வளர்ந்துருப்பீங்க. ஆனால் நான் மாட்டுத் தொழுவத்தில் சாணம், வைக்கோல்கள் இதுக்கு மத்தியில் தான் வளர்ந்தேன். நடக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே என்னை கொல்றதுக்கு அவ்வளோ சதி நடந்துச்சு. கல்வி அறிவோ முறையான இராணுவ பயிற்சியோ கிடையாது. ஆனால் நடந்த எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணம் அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள்லாம் ஆசிரியரால் மதிக்கப்படும் பொழுது எனக்கு கல்வி அறிவு கிடைக்கல. நான் பதினாறு வயசுல தான் ரிஷி சாண்டிபனுடைய குருகுலத்திலேயே சேர்ந்தேன். ஜனாசந்திட்டிருந்து என்னுடைய மக்களை காப்பாற்றுறதுக்காக யமுனை நதியிலிருந்து கடற்கரையோட ரொம்ப தொலைவில் என்னுடைய மொத்த சமூகத்தையும் நான் நகர்த்த வேண்டியதாயிடுச்சு. பாரு, நானே ஓடி போன ஒரு கோழை. நீங்கள் எல்லாரும் விரும்பின ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணீங்க. ஆனால் நான் விரும்பின பொண்ணை கல்யாணம் பண்ண முடியலை. மாறா என்ன விரும்பின பெண்களையும் கொடியவர்கள்ட்ட இருந்து நான் காப்பாற்றின பெண்களையும் தான் என்னால் திருமணம் செய்துக்க முடிஞ்சுது. கௌரவர்கள் பக்கம் நின்று நீ போரில் வெற்றி பெற்றேன்னா உனக்கு நிறைய பொருள், நாடு, சேனை, புகழ் இது எல்லாமே கிடைக்கும். ஆனால் பஞ்சபாண்டவர்கள் பக்கம் நின்று யுத்தம் பண்ணால் எனக்கு என்ன கிடைக்கும்? மாறா கண்ணன் தான் இந்த போருக்கு காரணம் அப்படிங்கிற பழி தான் மிஞ்சும். ஒன்று மட்டும் நினைவில் வச்சுக்க கர்ணா, இங்கே வாழ்க்கைங்கிறது எல்லோருக்குமே சவால்கள் நிறைஞ்சது. ஆனால் மனசாட்சி படி தர்மத்தின் பால் நிற்கிறது தான் சரியானதாகும். நாம் எத்தனை முறை அவமானப்படுத்தப்பட்டோம், எத்தனை முறை ஏமாற்றப்பட்டோம், எத்தனை முறை வீழ்ந்தோம் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. மாறா அதிலிருந்து நம்ம எப்படி மீண்டு எழுந்தோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். நமக்கு நடக்கக்கூடிய தவறுகள் நாம் தவறான பாதையில் போகலாம் அப்படிங்கிறதுக்கான உரிமையை நமக்கு தரலை.
ஒன்று மட்டும் நினைவில் வச்சுக்க, வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு பாதை. சில நேரங்களில் அது கரடு முரடாக இருக்கும். அதை கடப்பது நம்மளுடைய காலணிகளால் கிடையாது, நாம் எடுத்து வைக்கக்கூடிய அடிகளால் மட்டும்தான். அதனால் எல்லாம் கலந்தது தான் வாழ்க்கை. இங்கே எல்லாம் சரியாக அமைஞ்ச ஒரு வாழ்க்கை யாருக்குமே இல்லை. போ, நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. இது வந்து ரெண்டு பேர்த்துக்கு இடையேயான ஒரு சின்ன கான்வர்சேஷன் தான். ரெண்டு பேருமே அவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய போராட்டங்களும் அவங்க சந்தித்த வழிகளையும் அவங்களுக்கான நியாயத்தையும் சொல்கிறாங்க. இதில் இருக்கக்கூடிய நீதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கைங்கிறது எல்லாருக்குமே எல்லாமே கிடச்சிறது கிடையாது. எல்லோருக்கும் ஏதோ ஒரு குறை இருக்க தான் செய்யும். நம்ம எல்லாருமே பார்த்திங்கன்னா சிலரால் ஏமாற்றப்பட்டிருப்போம், சில அவமானங்களை சந்திச்சிருப்போம், நிறைய தோல்விகளை சந்திச்சிருப்போம். ஸோ அதுக்காக நம்ம ஏமாற்றப்பட்டோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம இன்னொருத்தரை ஏமாற்றணும் அப்படிங்கிறதும் கிடையாது. நம்ம தவறான பாதையை சூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதும் கிடையாது. மாறா நமக்கு அடுத்தது என்ன நல்லது நடக்கணும் அப்படிங்கிறத யோசித்து நம்மளுடைய இலக்கை தேடி போய்கிட்டே இருக்கணும். ஸோ லைஃப்பில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கிறத பொறுத்து தான் இருக்குது. இதெல்லாம் கிடச்சா திருப்தி அடைஞ்சிருவானா அப்படிங்கிறத சொல்ல முடியாது. ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா mahabharatam த்தில் சின்ன சின்ன கதைகள் நிறைய இருக்குது. இந்த கதை எனக்கு ரொம்பவே பிடிச்ச கதை. இந்த கதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி ஃப்யூச்சரில் mahabharatam சம்மந்தமான கதைகள் வேணும் அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வரப்போகிற ஃப்யூச்சர் வீடியோஸில் பார்த்துக்கலாம். mahabharatam த்தில் மட்டும் இல்லை, நம்ம ஆன்மீக புத்தகங்களில் கூட இந்த மாதிரி நிறைய கதைகள் இருக்குது. ஸோ அதையும் நம்ம வரப்போகிற வீடியோக்களில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் பாய் மக்களே, வணக்கம்.